அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி எனது உரையை நான் துவங்குகிறேன். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T Club YouTube channel நடத்தும் துல்ஹஜ் மாத தொடர் பயான் நிகழ்விலே இந்த குர்பானியினுடைய சட்டதிட்டங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் அறிந்து வருகின்றோம். நேற்றைய தினம் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய வரலாறு எவ்வாறு தொடங்கியது என்ற சில செய்திகளை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்பானியின் சிறப்புகள் என்ன, இந்த மாதத்துடைய சிறப்புகள் என்ன, நாம் கொடுக்கின்ற குர்பானியின் சிறப்புகள் என்ன, அன்று நாளில் செய்கின்ற அமல்களுடைய சிறப்புகள் என்ன என்பதையெல்லாம் இன்றைய தினம் நாம் ஓரளவு பார்க்க இருக்கின்றோம். குர்பானியை பற்றியுள்ள பல செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த செய்திகளில் பெரும்பான்மையான செய்திகள் வந்து லைஃபான சம்பவமாக இருக்கின்றது. இந்த குர்பானியை குறித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் நூத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் வல்ல இறைவன் சொல்லுகின்றான், ஃபஸல்லிலி ரப்பிக வன்ஹர், உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுத்து வருவீராக என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இரண்டு வணக்கங்களை இறைவன் சொல்லுகிறான். ஒன்று, அல்லாஹ்வை தொழுது வருவீராக. இன்னொன்று என்ன, அந்த இறைவனுக்கு நீ குர்பானி கொடுப்பீராக என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். குர்பானி என்பது உருது சொல்லாக பயன்படுத்தப்படுகின்றது.
குர்பான் என்பது அரபி சொல். அரபி சொல்லில் இருந்து வந்ததுதான் குர்பானி என்பது. குர்பானி என்று உருதுலே சொல்வார்கள், குர்பான் என்பது அரபியிலே பயன்படுத்துவார்கள். இந்த குர்பான் என்பதற்கு அறிஞர் பெருமக்கள் இதற்கான விளக்கத்தை நாம் தருகின்ற போது ஒரு அழகான விளக்கத்தை தருகின்றார்கள். குர்பான் என்பது இறைவனிடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்துவது என்று சொல்கிறார்கள். குர்பான் என்ற சொல்லிற்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்துவது, இறைவனுடைய அன்பை பெற வைப்பது, இறைவனிடத்தில் அதிகமான நெருக்கத்தை அன்பை பெற வைப்பது என்பதாக நமக்கு விளக்கம் தருகிறார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தை அதனுடைய சிறப்புகளை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி சொல்றான்னு சொன்னா, துல்ஹஜ் பத்து நாட்களில் நீங்கள் செய்கிற நல்லறங்கள் ஏனைய நாட்களில் நீங்கள் செய்வதை விட சிறந்ததாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது ஏனைய மாதங்களிலே ஏனைய மாதங்களிலே மற்ற மற்ற மாதங்களிலே செய்கிற அமல்களை விட இந்த துல்ஹஜ் பத்து நாட்களில் நீங்கள் செய்கிற துல்ஹஜ் மாதம் பிறக்குதா இல்லையா பிறைய தெரிஞ்சு அந்த துல்ஹஜ் மாதம் ஒன்னிலிருந்து நீங்கள் பத்து நாள் வரை செய்கிற அமல் இருக்குது பாருங்க, ஏனைய மாதங்களை விட ஏனைய நாட்களை விட இந்த நாட்களில் நீ செய்கிற அமல்களுக்கு மிக சிறந்த விரு அல்லாவிற்கு மிக விருப்பமானதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, அல்லாஹுடைய பாதையில் ஒருவன் ஜிகாத் என்கிற அறப்போரை செய்கின்றான், அதை விடவும் சிறந்ததா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கப்பட்டது. அப்போது அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அதாவது ஜிகாத்தை விட சிறந்த அமல்தான். எப்போது அது சிறந்த அமலாக மாறுகிறது தெரியுமா? ஜிகாத்தை விட சிறந்த அமலாக எப்போது மாறும் தெரியுமா? ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு செல்கிறான், தன்னுடைய செல்வத்தை கொண்டு செல்கிறான், தன்னுடைய உயிரையும் கொண்டு செல்கிறான். இரண்டையும் திரும்பி கொண்டு வராமல் அந்த போரிலே சகிதாக்கப்பட்டு விட்டால் அதுதான் சிறந்தது. அதாவது போரிலே போய் தன்னோட பொருளாதாரத்தை செலவழித்து தன்னுடைய உயிரையும் அந்த ஜிகாத்திலே அவன் அறப்போரிலே தியாகம் செய்தால் அதுதான் சிறந்தது. ஆனால் எப்போ ஹஜ்ஜு சிறந்ததாகும் தெரியுமா? அந்த அமல்கள் எப்ப சிறந்ததாகும் தெரியுமா? அந்த இரண்டையும் திருப்பி கொண்டு வந்து விட்டால் அந்த ஜிகாத்தை விட இந்த அமல் சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சொல்லி காட்டுகிறார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சஹீஹ் புகாரி என்கிற கிரந்தத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த குர்பான் என்பது இந்த இந்த ரம்ஜான் இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில செய்கிற அமல்கள் என்பது ஜிகாத்தை விட சிறந்த அமல்களாக இருக்கிறது. இந்த பத்து நாட்களில் செய்கிற அமல்களுக்கு அல்லாஹ் விருப்பமான அமலாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு நபிமொழியில சொல்றாங்க, குர்பானி கொடுப்பது முஸ்லிம்களின் வழிமுறையாக அல்லாஹ் ஆக்கப்பட்டு விட்டான். அதாவது குர்பானி கொடுப்பது முஸ்லிம்களுடைய வழிமுறையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஆக்கியிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இதை யார் நிறைவேற்றுகிறாரோ அவர் முஸ்லிம்களில் வழியில் நடந்தவராவார். முஸ்லிம்களுடைய வழிகளில் இந்த குர்பான் கொடுப்பது, இந்த அமல்கள் செய்வதெல்லாம், இந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் அமல் செய்வதெல்லாம் அவர் முஸ்லிம்களின் வழிமுறைகளில் உட்பட்டது ஒண்ணு. அதை செய்யக்கூடியவர் முஸ்லிம்களில் ஒரு வழியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதுவும் சஹீஹ் புகாரி என்கிற நபிமொழி கிரந்தத்தில ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாவது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. இந்த குர்பான் கொடுக்கிறது சொல்வதற்கு இன்னொரு பேர் என்னது? உல்கியா என்று சொல்வார்கள். இந்த உல்கியா என்கிற வார்த்தையும் ஹதீசுகளிலே நாம் பார்க்கின்றோம். அதிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான்னா, ஃபஸல்லி ரப்பிக்க வன்கர், அல்லாஹ்வை தொழுதும் அவனது பார் அவனுடைய பாதையில அந்த ஹஜ்ஜு நீங்க அந்த குர்பானுடைய காலத்துல குர்பான் கொடுத்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப எவ்வளவு பெரிய வணக்கம் என்று பாருங்க. குர்பான் கொடுப்பது என்பது ஒரு சிறந்த வணக்கமாக, ஒரு சிறப்பாக இருப்பதின் காரணத்தினால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ்? அல்லாஹ்வோட தூதர்கிட்ட வந்து சில சகாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் உல்கியா என்றால் என்ன என்று கேட்டார்கள். உல்கியா என்றால் என்ன அப்படின்னு கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விளக்கமாக சொன்னார்கள், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியை பின்பற்றி அவர் எந்த வணக்கத்தை செய்தாரோ, எந்த குர்பான் கொடுத்தாரோ அந்த வணக்கத்தை செய்வதுதான் உல்கியா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது நூல் இப்னு மாஜா என்கிற நூலில மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு சொன்னா, இந்த துல்ஹஜ் மாதத்தில பிறை தெரிந்து விட்டால், ஒன்னு ஒன்னு பிறை தெரிந்து விட்டால் அதிலிருந்து பத்து நாட்கள் செய்கின்ற அமல்களுக்கு அல்லாஹ்விடத்துல மிக பெரும் கொண்ட மதிப்பு இருக்கின்றது, சிறப்பு இருக்கின்றது. அல்லாஹ் அதை விரும்புகிறான். இந்த நாளில் செய்கின்ற அமல்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழியை பின்பற்றுவது. அந்த வழியை பின்பற்றுவது என்பது முஸ்லிம்களின் வழிகளில் உட்பட்டதாக இருக்கிறது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த உல்கியா என்கிற குர்பான் என்கிற இந்த வணக்கத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் என்னென்ன அமல்களை செய்ய வேண்டும், எப்படி குர்பான் கொடுக்க வேண்டும், யாருக்காக நாம் குர்பான் கொடுக்க வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குர்பானை வந்து வேற வேற நீயத்து செய்து கொடுப்பார்கள். அதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். யாருக்காக இந்த குர்பான் கொடுக்கணும், அந்த குர்பான் கொடுக்கும் போது உண்ட கடைபிடிக்கப்பட வேண்டிய வழிமுறைகள் என்ன, அது எப்படி நாம் கொடுக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் வடிவமைத்து தந்தார்கள் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த துல்ஹஜ் மாதத்திலே செய்கின்ற இந்த அமல்களை, அதற்கான சிறப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். குர்பான் என்பது இறைவனுடைய நெருக்கத்தை பெற்று தருவது, உல்கியா என்பது இறை அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழியை பின்பற்றுகிற ஒரு வழி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக வருகின்ற இந்த மாத வருகின்ற மாதத்தில நாம் இந்த குர்பானை கடைபிடித்து அதில் அமல்களை அதிக அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அல்லாஹ்வுடைய அந்த பாசத்தையும் பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் எங்களையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube Channel மற்றும் Marzooqa online shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி பனிரெண்டாவது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற மே பதினைந்து முதல் நமது AIT Club YouTube சேனலில் Kovai Jainul Aabideen அவர்கள் வழங்கும்
துல்ஹஜ் மாத தொடர் பயான்.
தொடர் பயானிலிருந்து AIT Club what's up group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூன் பத்தன்று திங்கட்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணியளவில் சுமார் இருபது கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் பெயர் அறிவிப்பு வருகின்ற ஜூன் பதினைந்து ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள ஏஐடி கிளப்பின் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa online shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள்.